ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல முருங்கை இலையை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போறோம். கீரையிலே ரொம்ப அதிகமா பெனிஃபிட்ஸ் இருக்கிற ஒரு கீரைன்னா அது பாலக்கீரை. அதுக்கு அடுத்தபடியா ரொம்ப அதிக பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கீரை அப்படின்னா முருங்கை இலை. அதுவும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லயே நம்ம நாட்டுல எல்லாருக்கும் ஈஸியாவே கிடைக்குது. இந்த முருங்கை இலை கூட எந்த ஒரு இன்கிரீடியன்ட்டுமே சேர்க்காம வெறுமனே இதை மட்டும் பொடி பண்ணி நம்மளோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதை நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு பொடி பண்ணி இதை இட்லி, தோசை, சாதம் அப்படி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். நான் இந்த முருங்கை இலையை இந்த மாதிரி நிழல்ல உலர்த்தி வச்சிருக்கேன்.
இது ட்ரை ரோஸ்லாம் ஒன்றும்
பண்ண தேவையில்ல. இதை கையில எடுத்து இப்படி தேய்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா அதுவே நல்ல பொடியா வரும். இதை வந்து வெந்நீல போட்டு நல்லா கொதிக்க விட்டு குடிச்சிங்க அப்படின்னா இது வந்து ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் ட்ரிங்க்கு. லிவர்ல இருக்கிற தேவையில்லாத கொழுப்பெல்லாம் நல்லா ஃப்ளஷ் பண்ணி எடுத்துரும். இதுவே சாதத்துக்கெல்லாம் பொடி மாதிரி செய்யணும் அப்படின்னா எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த முருங்கை இலையை காய வச்ச முருங்கை இலையை ஒரு கப் எடுத்துட்டு மெஷர் பண்ணிக்கலாம். ஸோ that நமக்கு எல்லாமே ஈக்குவல் குவான்டிட்டியில் இருந்துச்சுன்னா தான் அந்த முருங்கை இலை பொடியுமே ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து ஒரு கப் எடுத்துட்டு மெஷர் பண்றேன். அதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கப் அளவு இந்த முருங்கை இலை பொடி இருக்கு. இது வந்து ட்ரை ரோஸ்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்ல. ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை நல்லா உலர்த்தியாச்சு. அதனால இதுல இருக்கிற ஈரப்பதம்லாம் நல்லா போயிருக்கும். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதுல ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டு ஃபர்ஸ்ட் காஞ்ச மிளகாயை தனியா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பத்து போல காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த மிளகாயோட கலர் மாறாம லைட்டா இளஞ்சூட்டுல வறுத்து எடுத்துக்கோங்க. இதை எடுத்து தனியா வச்சுட்டு அதே கடாயில ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஆட் பண்ணிட்டு உளுந்தம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்க்க போறோம். ரெண்டுல இருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம். நம்ம வந்து ரெண்டரை கப் அளவு முருங்கை இலையோட அந்த காஞ்ச முருங்கை இலை எடுத்திருக்கோம். ஸோ ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு. இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்னாவே வறுத்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கூட இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு விதை கொத்தமல்லி இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் காரத்துக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு. இதோட வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம ஏற்கனவே காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் மிளகு சேர்த்துக்கிட்டா போதும். இதை நல்லா வரப்பட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம ஜீரகமும் எள்ளும் சேர்க்க போறோம். இதே மாதிரி நிறைய ஹெல்த்தி recipes க்கு நம்ம சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல ஒரு டீஸ்பூன் ஜீரகம் அப்புறம் ஒரு டீஸ்பூன் எள்ளு சேர்த்து இதை நல்லா வறுத்து விட்டுடலாம். இதை நம்ம வறுக்க ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்துல எள்ளு வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். இந்த மாதிரி ஆற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு மிக்சி ஜார்ல முதல்ல வந்து தேவையான அளவு உப்பையும் அப்புறம் இந்த காஞ்ச மிளகாயும் சேர்த்து நல்லா ஒரு தடவை பொடி பண்ணி எடுத்துக்கலாம்.
காஞ்ச மிளகாவை இந்த மாதிரி திரிச்சதுக்கு அப்புறமா இதுல நம்ம காய வச்சு எடுத்து வச்சிருக்கிற அந்த முருங்கை இலை, அப்புறம் வந்து வறுத்து வச்சிருக்கிற இந்த பருப்பு வகைகள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், சூப்பரான முருங்கை இலை பொடி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூடான சாதத்துல நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பரா இருக்கும். இது இட்லி, தோசை, சாதம், அப்புறம் வந்து சூப்ஸுக்கெல்லாம் கூட இது ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு நான் நெய் விட்டு இந்த பொடி போட்டு பிசைஞ்சு தான் சாப்பிட்டேன். சூப்பரா இருந்துச்சு. உங்களுக்கு முருங்கை இலை கிடைச்சது அப்படின்னா நீங்களும் மறக்காம இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய ஒரு ஒரு லைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.